வணக்கம். தமிழ்நாடு மாநிலம் தலைநகர் சென்னையின் மேற்கு சைதாப்பேட்டையில் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருத்தலம் அமைந்துள்ளது. சைதாப்பேட்டை பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்தில் இருந்து இத்திருக்கோயிலை எளிதில் அடையக்கூடிய வகையில் வாகன வசதிகள் உள்ளன. கோயில் காலை ஆறு மணி முதல் பகல் பதினோரு மணி வரையிலும், மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரையிலும் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ஐந்து நிலை கொண்ட ராஜகோபுரத்தை கொண்டு அமைந்த இத்திருக்கோயிலில் பலிபீடம், கொடிமரம் மற்றும் கருடன் சன்னதி மூலவருக்கு நேராக அமைந்துள்ளது. கோயில் வளாகத்தின் தென்மேற்கு பகுதியில் தனி சன்னதியில் தாயார் அருள்மிகு அலர்மேல் மங்கை கிழக்கு நோக்கி அருள்கிறாள். கோயில் விரிவாக்கத்தின் போது பூமியிலிருந்து கிடைக்கப்பெற்ற தாயார் சிலை அவ்விடத்திலேயே தனி சன்னதியில் அமைக்கப்பட்டதாக அறியப்படுகிறது. தாயாரின் முகத்தில் வெட்டு தழும்பு உள்ளதை காணலாம். திருமணம் தடை நீங்க, குழந்தை பேறு கிடைக்க தாயார் முன் நெல் பரப்பி நெய் விளக்கேற்றி வழிபடுகிறார்கள். அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் கோயில் வளாகத்திற்குள் அருள்மிகு அலர்மேல் மங்கை தாயார் சிலை ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படுகிறது. இத்திருக்கோயிலில் garuda sevai வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆண்டுக்கு ஒரு முறை திருவல்லிக்கேணியில் இருந்து அருள்மிகு பார்த்தசாரதி பெருமாள் பிப்ரவரி மாதம் தொட்ட உற்சவ திருவிழாவின் போது இக்கோயிலுக்கு வருகை தருகிறார். மயிலாப்பூர் அருள்மிகு ஆதிகேசவ பெருமாள் இக்கோயிலுக்கு வருகை தருகிறார். அவர் வருகையின் போது அவருக்கு சிறப்பு திருமஞ்சனம் செய்யப்படுகிறது. கோயில் வளாகத்தின் வடமேற்கு பகுதியில் தனி சன்னதியில் தாயார் அருள்மிகு ஆண்டாள் கிழக்கு பார்த்தவாறு காட்சி அளிக்கிறாள்.
பக்தர் கனவில் தோன்றிய திருப்பதி வெங்கடேச பெருமாள் மற்றும் சோளிங்கர் நரசிம்மர் இவ்விடத்தில் கோயில் கட்ட கேட்டதாகவும் இறைவன் உத்தரவின் பேரில் இக்கோயில் கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. சுமார் ஆயிரம் ஆண்டு பழமையான இத்திருக்கோயிலில் விஜயநகர அரசின் ஆட்சி காலத்தில் கட்டிட திருப்பணிகள் நடைபெற்றதாக அறியப்படுகிறது. கருடன் கரங்கள் கூப்பியவாறு மூலவரை வணங்கும் கோலத்தில் அமைந்துள்ளார். கருவறையில் மூலவர் பிரசன்ன வெங்கடேசன் ஸ்ரீதேவி பூதேவியுடனும் மற்றும் சிங்க முகம் இல்லாமல் அழகிய முகம் கொண்ட நரசிம்மரோடு கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். இக்காரணத்தால் அருள்மிகு பிரசன்ன வேங்கட நரசிம்ம பெருமாள் என அழைக்கப்படுகிறார். அருள்மிகு பிரசன்ன வேங்கட நரசிம்ம பெருமாள் மற்றும் ஆழ்வார்கள் மற்றும் ஆச்சாரியர்கள் சிறப்பு வாய்ந்த திருநட்சத்திரங்களில் கோயிலுக்குள் ஊர்வலமாக அழைத்து செல்லப்படுகிறார்கள். பெருமாளை வரவேற்று பிரம்மனால் கொண்டாடப்படும் ஒன்பது நாட்கள் திருவிழாவின் போது இவ்வழகிய ஊஞ்சல் மண்டபத்தில் பெருமாள் எழுந்தருளுகிறார். சிறப்புகள் வாய்ந்த இத்திருக்கோயிலுக்கு நீங்களும் வாங்க. இறைவன் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். நன்றி. வாழ்க வளர்க.